அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த மக்களே, நண்பர்களே. ஒரு வைத்தியர்ன்ற போர்வையில ஒரு பைத்தியர் இந்த பாராளுமன்றத்திற்குள் வந்து எங்களுடைய கெட்ட நேரம், நாடே எதிர்பார்த்த ஒரு மாற்றம் பிறந்த நேரத்தில் திருத்த முடியாத ஒரு கழுதையாக உளறிக் கொண்டிருக்கிறது, ஒப்பாரி வச்சு கொண்டிருக்கிறது. இந்த பைத்தியர் சொல்லக்கூடிய கதைகளை கேட்டால் கல்லெடுத்து அடிப்பதை விட செருப்பெடுத்து அடித்து விரட்டுவதை விட வேறென்றையும் எங்களுக்கு செய்ய முடியாது. ஒரு பைத்தியம். எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கு வரப்பிரசாதமாக கிடைத்த முஸ்லிம் தனியார் சட்டங்கள், எம்எம்டிஏ போன்ற விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டங்களை பற்றி எதுவுமே தெரியாமல் பைத்தியக்காரனாக சில தினங்களுக்கு முன்பு அதை பற்றி அடியும் தெரியாமல் நுனியும் தெரியாமல் ஒரு பைத்தியம் போல கண்டதை உளறிக் கொண்டிருக்கிறான் இந்த கிரிக்கெட்.
நாட்டிலே முக்கியமாக ஒன்றை கதைக்கவும் உங்களோட ஃபைசர் முஸ்தபா அவர்கள் கூட கதைத்து விட்டு சென்றிருந்தார்கள். முஸ்லீம் சமூகம் உங்களுக்கே தெரியும், முஸ்லீம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தன் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லீம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லீம் முஸ்லீம்களுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது நூறு வீதம் தனித்துவமானது. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லீம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அது அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பற்றி எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லீம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இது இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim marriage and divorce act M M D A எனப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த எம்எம்டிஏ ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தா தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மனம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும்.
டே தம்பி டுபாக்கூர், இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து நீ முதல் முதல் செஞ்ச சேட்டைகள் என்னன்றது இந்த நாடே அறிஞ்ச உண்மை.
வந்து உட்காரக்கூடாத ஆசனத்துல, எதிர்கட்சி தலைவருக்கு என்று ஒதுக்கப்பட்ட ஆசனத்துல ஒரு நாகரிகமே இல்லாம அதுல அமர்ந்து அதில் பிடிவாதம் பிடித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எழுந்து போய் உங்களுக்குரிய ஆசனத்தில் அமருங்கள் என்று கேட்டுக்கொண்டும் கூட அந்த ஒரு நாகரிகம் தெரியாத ஒரு கேடு கெட்டவனாக, படிப்பறிவு இல்லாதவனாக, வைத்தியர்னு சொல்லிக்கொண்டு ஒரு பைத்தியராக நடந்து கொண்டவன் நீ. நீ இன்னைக்கு ஆடு நனைகின்றது என்று ஓனாய் அழுகிறதாம் என்பதை கூட உனக்கு ஒரு ஒரே வார்த்தையாக சொல்ல உனக்கு வக்கில்லாதவன் பாடமாக்கி கொண்டு வந்துகிட்டு பெனாத்துகின்றாய். நீ பெனாத்துவதை இந்த உலகமே பார்த்து கேவலம் கெட்ட உன்னை போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய நாட்டினுடைய கௌரவத்தை குறைக்கும் வகையில பேசிக்கொண்டு திரிகிறாரே, அறிவு இல்லையா? ம்? இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அதற்கு காரணம் ஒட்டுமொத்த இலங்கையிலும் இருக்கக்கூடிய பெரும்பான்மையின மக்கள் அனுரையை நம்பி வாக்களித்தார்கள். அந்த ஒரு விஷயம்தான். அனுரையை நம்பினார்கள், அனுரையுடைய என்பிபி கட்சியை நம்பினார்கள். எனவே இந்த இனவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி அளிக்க வேண்டும் என்று முழு நாடுமே எதிர்பார்க்கும் போது நாங்கள் எப்படிடா சுயநல அரசியல்வாதிகளாக எங்களுடைய முஸ்லிம்களை நிறுத்துங்கள் என்று பேரம் பேசி முஸ்லிம் வேட்பாளர்கள் வந்தால்தான் சுமூகமான தீர்வு வரும் என்று நாங்கள் முடிவு செய்வது. நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சமூகமாக அதுக்கு ஒத்துழைத்தோம். பெரும்பான்மை மக்களை மதித்து நாங்கள் ஒத்துழைத்தோம். ஆனால் நீ அப்படி ஒத்துழைத்தியா? நீ இனவாத அரசியலை தூண்டி உன்னுடைய மக்களை தமிழீழம் தலைவர் என்று புராணம் பாடி அவர்களை மீண்டும் ஒரு பலி கொடுக்கும் ஒரு எண்ணத்தில் பாராளுமன்றத்திலே வந்து தீவிரவாத கதைகளை கதைத்துக் கொண்டிருக்கிறாய். உண்மையிலேயே நாங்கள் எல்லாம் ஆதங்கப்படவும் கோவப்படவும் வேண்டிய ஒரே ஒரு விடயம், இந்த அரசாங்கம் உன்னை போன்ற தீவிரவாத போக்குடையவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு கோமாளிகளாக இருக்கிறார்களே, இதுதான் கவலையான விஷயம். இதை பார்த்து தான் நாங்க கோவப்படணும், இதை பார்த்து தான் நாங்க கவலைப்படணும்.
அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே நாற்பது வீதமான பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම් විවාහ නීතිය පිළිබඳව හරියට දැනුවත්ව ඒ පිළිබඳ කරුණු කාරණා කියන්න. මම හිතන්නේ ඔබතුමා දැනුවත් නම් කාදි උසාවි පිළිබඳවත් කතා කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරනවා. විශේෂයෙන් නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම උචිතයි කියලා විශ්වාස කරනවා.
ග- ගරු මන්ත්‍රීතුමා.
ඔබතුමා මම ඒක දැනුවත් කරන්නම්. ඒක මම කියව්වේ U N D P report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්තම් ගිහිලා U N D P report එකක් දෙදහස් විසිහතරක් U N D P report එකක් බලන්න. ඒගොල්ලෝ කියලා තියෙනවා human rights violation කියලා less than twelve year old woman කෙනෙක් ඔයා බැදලා දෙනවා කියන්නේ ඒක human මගේ වෙලාව දෙන්න එපා. හරිද? ඒක U N D P report එකක්. ඔබතුමා ඒක මම ඔයා ඔබ ඔබතුමාට දෙන්නම්. මගේ වෙලාව දෙන්න එපා. මගේ වෙලාව නාස්ති කරන්න එපා. හරිද? එතකොට ඕගොල්ලන්ට මොලේ නැත්නම් මට කිසි කරන්න දෙයක් නැහැ. එතකොට අපේ அதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இருபத்தேழு தசம் ஒன்பது வீதமான பெண்கள் சைக்காலஜிக்கல் அபியூஸ் எனப்படுகின்ற அபியூஸால அபியூஸினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்லுகிறேன்.
அடே அறிவு கெட்ட Archchuna, நீ பாராளுமன்றத்துக்கு இனவாத வாக்குகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாய். நீ உன்னுடைய இனப்பிரச்சனைகளை பேசு, தீவிரவாதத்தை பேசி, ஏதோ உளறிட்டு போ. ஒரு மூலையில கிடந்துட்டு நீ உன்னுடைய வயிற்று வருமானத்துக்காக சுயலாபங்களுக்காக பேசிக்கிட்டு போ. உன்னுடைய சமூகத்தில் உன்னுடைய சமூகத்தை துண்டாடி அதில் இருக்கிற ஓட்ட உடசல்களை வச்சு நீ அரசியல் செய். ஆனால் வீணாக எங்களுடைய முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்து உனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி வாயிருக்கிற பழிக்கு உளராது. எம்எம்டிஏ சட்டத்தை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? முஸ்லிம் தனியார் சட்டம், எம்எம்டிஏ முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம், இதை மட்டும் தெரிஞ்சா நீ அதை பத்தி என்ன வேணாலும் பேசிடுவியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வழங்குவதற்காக தான் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அதிலே எங்களுடைய இஸ்லாமிய சட்டங்களுக்கு முரணான முறையில அது போகவும் இல்லை. அதே நேரம் நாட்டு சட்டத்தையும் மதித்து எங்களுடைய இஸ்லாமிய சட்டங்களையும் உள்ளடக்கியதாக தான் எங்களுடைய இந்த தனித்துவமான இஸ்லாமியர்களுக்கே என்று பிரத்யேகமான முஸ்லிம் தனியார் சட்டமும் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டமும் எங்களுடைய முன்னோர்களால எங்களுக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதமாக வந்ததுடா. இதுல நீ விரல் நீட்டவோ இதுல குறை காணவோ எந்த அருகதையும் உனக்கு இல்லை. எங்களுடைய ஆண்கள் இந்த ஜெனரேஷன்ல யார் பதினெட்டு வயதுக்கு கீழே கல்யாணம் முடிக்கிறார்கள்? யாராவது வற்புறுத்தி முடிக்கிறார்களா? பருவ வயதை அடைந்ததும் திருமணம் பேசப்படுகிறது. அவர்களுக்கு பேச்சுவார்த்தை முடிந்து பதினெட்டு வயதுக்கு பிறகுதான் எங்களுடைய இலங்கை சட்டத்துக்கேற்ப அந்த திருமணங்கள் நடந்து கொண்டிருக்குது. இதற்கு ஆதாரம் வேண்டும் என்றால் தேடிப்பாரு, எல்லா இடத்திலும் தேடிப்பாரு. இதற்கு எதிராக ஒரு ஆதாரத்தை முடிந்தால் உன்னால் கொண்டு வந்து காட்டு. அதே நேரத்தில் உன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களோட கொஞ்சி குலாவி ஒரு வரையறை இல்லாமல் நீ பழகிவிட்டு தங்கச்சின்னு ஒரு வார்த்தையை சொல்லி சமூகத்தை ஏமாத்தி பொழைக்கிற நீ இந்த பெண்களுக்கு நடக்கிற அநியாயத்தை பத்தி பேச எந்த வகையிலும் நீ லாயக்கில்லாதவன்.
எங்களுடைய ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கை துணைவனை தேர்ந்தெடுக்கும் முழு அதிகாரத்தை எங்களுடைய மார்க்கம் வழங்கி இருக்கிறது. இதை பற்றி தெரியாட்டி தேடி படி. அறக்குறையாக அடியும் தெரியாம நுனியும் தெரியாம வந்து கொண்டு எங்களுடைய முன்னோர்கள் வென்று தந்த சட்டங்களை மாற்றவோ அதை திருத்தவோ உன்னால் அல்ல உன் பாட்டனால் பூட்டனால் கூட முடியாது. எனவே எழுதி வைத்துக்கொள். எங்களுடைய முஸ்லிம் தனியார் சட்டங்கள் அது எங்களுக்கானது. அதை எங்களுடைய மார்க்க தலைமைகள் கலந்து ஆலோசித்து, எங்களுடைய அரசியல்வாதிகள் கலந்து ஆலோசித்து அதில் தேவையான மாற்றத்தை எங்களுடைய இலங்கை நாட்டின் சட்டத்துக்கேற்ப காலத்துக்கு காலம் மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் செய்து கொள்கின்றோம். இந்த அலி சப்ரி போன்ற, இந்த ஃபைசல் முஸ்தபா போன்ற இந்த சமூகத்துக்கு விரோதமாக போகக்கூடிய முனாஃபிக்குகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நீ ஆடாது. இவர்களை ஏற்கனவே சமூகத்தின் ஒட்டுண்ணிகளாக அடையாளப்படுத்தப்பட்டு விட்டது. இனிமேல் அவர்களுக்கு நீ சோரம் போய் நீ ஒரு பட்ட இனவாதி என்பதை இன்னும் நிரூபித்துக் கொண்டு கேவலமாகிக் கொள்ளாமல் இதிலிருந்து ஒதுங்கிக்கொள். அதுதான் உனக்கு நல்லது.
அதை விட உங்களுக்கு தெரியும், பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சனத்தொகையில் மொத்தம் நாலு தசம் ஐந்து வீதமான குழந்தைகள் பாடசாலையிலிருந்து நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் பெண்களுடைய மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள், அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை விட உங்களுக்கே தெரியும், தொண்ணூறு வீதமான பெண்கள் சொல்லி இருக்கிறார்கள் இலங்கையிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் போகும்போது, அதாவது பொது வாகன பிரவாகங்களில் போகும்போது தொண்ணூறு வீதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அல்லது பாலியல் ரீதியாக தீண்டப்படுவதாக. இது சம்பந்தமாக அனுர அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமே சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கும் சொல்லுகிறேன். ஆனால் நான் இதை என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். Don't take time. Female genital mutilation F G M எனப்படுகின்றது. அதை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே ஓல் சிலோன் ஜமாத்துல் உலமா A C J U advocated for legalising female circumcision. அதாவது
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක්.
நன்றி. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏடி ஏசிஜேயு எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அட எரும மாட்டு பயலே, இந்த நோன்பு காலத்துல எங்களுடைய வாயை கிளறாதடா. நீ கண்ட மாதிரி உளறி கொண்டு போற நேரத்துல எங்களுடைய கௌரவ அமைச்சர் முனீர் முலாஃபர் அவர்கள் குறுக்கிட்டு இந்த எம்எம்டியை பத்தி உங்களுக்கு பூரண அறிவில்லாட்டி அதை பத்தி பேசாதீங்க என்று உன்னை அச்சுறுத்தியும் கூட நீ வரம்பி மீறி யூஎன்டிபி ரிப்போர்ட் பற்றியும் பெண்களுக்கு இலங்கையில் நடக்கிற அநியாயங்களை பற்றியும் அதோடு எங்களுடைய தலைமையங்களையும் கூட கேவலப்படுத்தி நீ கதைத்திருக்கிறாய்.
உனக்கு என்னடா தெரியும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை? எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். பனிரெண்டு வயதுக்கு கீழுள்ள சிறுமிகளை இலங்கையில் திருமணம் செய்திருக்கிறது யார்? எங்கே செய்கிறார்கள்? எடுத்துக்காட்டு, பே ஆதாரத்துடன் பேசு. என்று ஒரு நாள் நடந்த பழைய சம்பவங்களை ஒன்றிரண்டை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீ இந்த இந்த சட்டத்தை மாற்றுவோம் என்று பிடிவாதமாக வீணாக சீண்டாதே. இது உனக்கு நல்லதல்ல. நீ மாறாக எங்களுடைய சமூகத்தை மட்டுமா சீண்டுகிறாய்? உன்னுடைய சமூகத்திலும் கூட மலையகத்த பிரச்சனையை பேசி அங்கேயும் ஒரு பிரச்சனையை உருவாக்குறாய். நீ ஒரு சைக்கோ என்பதை தான் நீ அடையாளம் காட்டுகிறாய். உன்னுடைய பேச்சிலே விளங்குது நீ ஒரு சைக்கோ என்று. உன்னுடைய பேச்சு அந்த பாராளுமன்றத்தில் நீ பேசக்கூடிய அதே மொழி பே பேசக்கூடிய மக்கள், நீ இருக்கக்கூடிய அதே பக்கத்து டிஸ்ட்ரிக்டுடைய மக்கள் ஆதரிக்கிறார்களா? உன்னுடைய தமிழினத்தில் சேர்ந்த மக்கள் ஆதரிக்கிறார்களா? அவர்களே குறுக்காக பேசுகிறார்கள், அவர்களே தடுக்க முனைகிறார்கள். ஏனென்றால் உன்னுடைய பேச்சு இனவாத பேச்சு, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி இனவாதியான உன்னுடைய பேச்சு பாராளுமன்றத்தை விட்டு போனால் போச்சு. சோசியல் மீடியால நீ என்னென்ன கதைக்கிறாய் என்று எங்களுக்கு தெரியும். பட்ட தூசணத்தால பெண்களை எல்லாம் இழிவா பேசிக்கொண்டு பல பெண்களோடு தவறான முறையில நடந்து கொண்டு அதுக்கு பிறகு சகோதரி அக்கா தங்கைன்னு சொல்லி வீணாக பூச்சாண்டி காட்டி நாடகமாடிக்கொண்டு இதெல்லாம் உன்னுடைய மக்களே வெட்ட வெளிச்சமாக பேசி வந்த வீடியோக்கள் இருக்கிறது. இதையெல்லாம் அம்பலமாக்கி கொண்டு உனக்கு இன்னும் ப்ரொமோட் பண்ண வேண்டிய தலையெழுத்து எங்களுக்கு இல்லை. எனவே இத்தோட உன்னுடைய இந்த விளையாட்டை சேட்டையை நிப்பாட்டிக்கொள். உனக்கு பைத்தியம் முத்தினால் நீ போய் நல்ல ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி மருந்தெடு. நீ ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி கொண்டு திரியிற ஒரு பைத்தியம், ஒரு சைக்கோ. நீ அந்த நீ அந்த அந்த நோயிலிருந்து முதலாவது உன்னை விடுவிக்க வேண்டும். உன்னை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து உனக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட பைத்தியங்களை கொண்டு வந்து இன்று பாராளுமன்றத்தில் அமர வைத்து எங்களுடைய சமூகத்துக்கிடையிலே பெரும் வெறுப்பையும் சண்டையும் சச்சரவையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். என்பிபி ஆதரவாளர்கள் நிச்சயமாக இதை உங்களுடைய மேலிடத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லுங்கள், தலைமைகளுக்கு சொல்லுங்கள், இப்படிப்பட்டவர்களுடைய வாயை அடக்குங்கள். எங்களுடைய தனியார் சட்டத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், எங்களுடைய தலைமை பார்த்துக் கொள்ளும். எங்களுடைய தலைமைகளில் பிரச்சனை இருந்தால் அதையும் நாங்கள் மக்களாகிய நாங்களும் தலைமைகளும் சமூக ஆர்வலர்களும் ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் எல்லோரும் நாங்கள் அதை கலந்துரையாடி நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்து கொள்கிறோம். இதில் தலையிட மூக்கை முளைக்க உனக்கு அருகதை இல்லை. உன்னுடைய மூக்கை உடைத்துக் கொள்ளாமல் ஒதுங்கி போ. நீ சொல்லக்கூடிய பிரபாகரன் தலைவனை நீ தலைவணங்கி கொண்டிருக்கக்கூடியவனாக இருந்தால் தமிழீழத்துக்காக போராடு. அவர்களுடைய வழி அந்த ஆயுதமேந்தி போராடிய வழி, அதை முடிந்தால் செய்து காட்டு, உனக்கு அப்படியே முடிவு வந்துவிடும். இங்கே வந்து பூச்சாண்டி காட்டி வாயால நீ வடை சுடுற கதையை இதோடு நிறுத்திக்கோ. உன்னை கூண்டில் போட்டு அடைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்கான எல்லா முயற்சிகளையும் நம் சமூகம் மேற்கொள்ளும். நீ சீண்டி இருப்பது எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தை, எங்களுடைய சமூகத்தை வீணாக சீண்டி உன்னுடைய உன்னுடைய தீவிரவாத போக்கை இன்னும் அம்பலப்படுத்தி ஆதாரத்தோடு நிரூபித்து உன்னை சிறைக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய சமூக கடமையாக நாங்கள் கருதுகிறோம். தமிழ் மக்களே, தயவு செய்து முன்வாருங்கள், வந்து இந்த பைத்தியக்காரனுக்கு எதிராக பேசுங்கள். எங்களுக்கிடையே ஒரு மொழி ஒற்றுமைப்படுத்துகிறது. தமிழர்களாக இருந்தாலும் தமிழ் பேசும் முஸ்லிம்களாக இருந்தாலும் இந்த நாட்டின் சோனகர்களாக எங்களுக்கு என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனாலும் தமிழால் நாங்கள் ஒன்றிணைகிறோம், தமிழ் மொழியால் ஒன்றிணைகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட கேடு கெட்டவன் உங்களுடைய இனத்தில், உங்களுடைய கலாச்சாரத்தில், உங்களுடைய பண்பாட்டில் எவ்வளவு சீர்கேடுகள் இருக்கிறது. இவற்றை பேச இந்த நாய்க்கு நாதி இல்லையா? இந்த கேடு கெட்டவனுக்கு அதற்கு துப்பில்லையா? இதை பேச சொல்லுங்கள். இதை பேசி உங்களுடைய சமூக பிரச்சனையை நீங்கள் பாருங்கள். எங்களுடைய சமூகத்தில் பிரச்சனை இருக்கிறதா, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பதை நான் ஆழமாக தெரிவித்து விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.